சார், அதிமுக பாஜக தவெக கூட்டணி உருவாக போகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
உருவாயிடுச்சுங்கிறது தான் பதில்.
என்ன சார் சொல்றீங்க?
அவங்க ஒன்னா தான் இருக்கிறாங்க, அவங்க யார் தனித்தனியாகவும் இருக்காங்க. பழனிசாமி கட்சியில வந்து தவெக கொடி பறக்குதுங்க. கூட்டணியில அவன் தொண்டர்களுக்கு அவங்க கூட்டணி இல்லைன்னாக்கா அந்த தொண்டை சும்மா இருந்திருப்பானா? அடிச்சு உழைச்சிருக்க மாட்டான். எங்க கட்சியில வந்து ஊ கொடியை காட்டுறியாடான்னு அடிக்க மாட்டான். வருக வருக அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்தாச்சுன்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சு. இது என்ன வருவார்களா அப்படின்னு கேட்குறீங்க, முடிஞ்சு போச்சு. என் கட்சி கூட்டத்துல வந்து உங்க கட்சியை கொடியை பிடிச்சாக்கா நான் சும்மா இருப்பானுங்களா? என்ன மேடையில உட்கார வச்சுக்கிட்டு ரஜினிகாந்த் மேடையில உட்கார வச்சுக்கிட்டு கமலஹாசனை பாராட்டி பேசுங்கன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? அந்த தொண்டர்கள் ஒதுக்க மாட்டாங்க. பழனிசாமி கும்பிடுறாரு பாருங்க, பிரகாசமாயிடுச்சு, வந்துட்டாரு விஜய் வந்துட்டார். அப்புறம் அங்க எங்க இருக்கு தனியா? பழனிசாமி ஏற்கனவே போய் தாவேக்காவில் சேர்ந்தாச்சு. அதான் தான் தினகரன் சொன்னார், டிடிவி தினகரன். வெக்கமான இல்லையா, ஒரு அசிங்கமா இல்லை, இதுக்கு நாட்டுக்கிட்டு சாவலான்னார். அது பாஜக இங்க வந்து 4 பேர்ல இயங்குது. தவெக, பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக, பாமக, தேமுதிக, இவங்கெல்லாம் ஒரே கட்சி தானே. என்டிஏ கூட்டணியில் வேற யார் இருக்கா சொல்லுங்க? என்டிஏ கூட்டணியில் இப்ப யார் இருக்கா? அமித்ஷா சொன்னார் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுனாங்க. உங்க கட்சியில யார் இருக்கா? அந்த கூட்டணியில யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லுங்கன்னு கேட்டா அதுக்கு தெரியல. இவங்கெல்லாம் தான் இருக்கா, ஒரே கட்சி தான், வெவ்வேறு பேர்ல. இது அவருடைய ரசிகர்களுக்கு புரியாம இருக்கலாம். அது அவங்க ஐக்கியூ வேற. சிஎம் ஆஃப் இந்தியான்னு சொல்றான், அப்புறம் அவனை வச்சுக்கிட்டு என்ன
இல்ல, ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டா திமுகவுக்கு அது பெரிய நெருக்கடி ஆயிடாது?
வருத்துங்க. 49 வருஷத்தை இந்த சொல்லிட்டு இருக்கு. இவ்வளவு பேர் எதுக்காக சேர்ந்துருக்காங்க? யாரை எதிர்த்து சேர்ந்திருக்காங்க அது சொல்லுங்களேன். யாரை எதிர்த்து சேர்ந்திருக்காங்க? அமித்ஷா இங்க வந்து யாரை எதிர்த்துக்கிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு? தேர்தல் ஆணையத்தையெல்லாம் கையில எதுக்காக வச்சுக்கிட்டு இருக்காரு? யாரை எதிர்த்து நிக்கிறாரு சொல்லுங்களேன். பேரே வராது.
சரி, தனியா எதிர்க்க முடியல, விஜய் சேர்றாரு, இப்ப பலமாயிருதுல்ல.
இவ்வளவு பேர் சேர்ந்தா தான் ஸ்டாலின் வர முடியும். அப்புறம் யார் பெரிய ஆளு?
ஸ்டாலின் மட்டும் தனியா நிக்கிறாரு.
ஏதோ ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி உங்களால ஒண்ணும் பண்ண முடியல.
அது மாதிரிதான் இப்ப கூட்டணி சேர்க்கறாங்க, இனி பண்ண முடியும்.
சரி சரி சரி, அதுதான் சொல்றேன். யாரை எதுக்குறீங்க? ஸ்டாலினுங்கிற ஒரு பலமான கூட்டணியில் நிக்கிற ஒரு ஆளை எதிர்த்து தான் நீங்க இன்னைக்கு ஒன்றும் தடுமாறிட்டு இருக்க. 41 பேரை பலி வேற கொடுத்துருக்கீங்க.
எங்கேயும் தான் பலசாலிகள் இருக்காங்க
41 பேரை பலி கொடுத்துருக்கீங்க. அந்த அளவுக்கு உங்க நிலைமை போராட வேண்டியிருக்குது, அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்குது. யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்கீங்க?
சார்.
எதர்ச்சியான மரணத்தை அரசியல் மரணமாக்காதீங்க சார்.
தான் போறோம். வேற இயற்கையான மரணத்துக்கு ஏன் காசு கொடுக்குறீங்க? இப்ப நீங்க வந்து புலம்பி எவ்வளவு உளுந்த மாதிரி மாறு மாற மாறு அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
விபத்து சார் அது.
ஒரு விபத்து தானே, அதுக்கு என்னத்துக்கு இவ்வளவு இது விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இதுக்காக என்னத்துக்கு ஒரு மணி நேரமா என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு விபத்து தானே, ரயில் விபத்துல இறந்தவங்கள நீங்க வந்து கூட்டம் போட்டு மீட்டிங் இது பண்ணீங்களா? என்கிட்ட வந்து பேட்டி கேட்டீங்களா?
இல்ல, கூட்டணி அரசியலுக்கும் அதுக்கு அந்த அரசியலுக்கும் என்ன சம்மந்தம்?
41 பேரை சாவடிக்கிற அளவுக்கு நீங்க போராட வேண்டி இருக்குது. அதைத்தான் நான் சொல்றேன். அந்த அளவுக்கு சக்தியா வாய்ந்ததா இருக்குது. எலெக்ஷன்ல நிக்காத ஒருத்தர் வந்து தோக்கடிச்சிருவாருன்னு சொல்லி பில்டப் கொடுக்குறீங்க, கொடுங்க, யார் வேணாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி சீமானையும் சேர்த்து இப்ப சொல்லியிருந்தீங்க. அப்ப சீமானும் விஜயும் சேர்ந்து விட்டால் திமுக நடுங்கி போய்விடாதான்னீங்க. அப்பதான் நாங்க கேட்டோம். எலெக்ஷன்லயே நிக்காத ஒரு ஆளு, ஒரு எலெக்ஷன்ல கூட டெபாசிட் வாங்காத ஒரு ஆளு, ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக தோக்கடிக்கும் போதான்னு கேட்டோம். பதில் இல்லை உங்களுக்கு. இன்னைக்கு வந்து முதல்ல ஒரு எலெக்ஷன் நிக்க சொல்லுங்க, நிக்க சொல் முதல்ல அவர் கட்சி நிர்வாகிகள் எலெக்ஷன் நடத்த சொல்லுங்க. அப்பதான் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்கிறதே தெரியும்.
ம் 1 கோடிக்கு மேல சேர்ந்துட்டாங்களாமா சார்?
உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அப்ப இருந்தாக்க நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வேண்டியது, எலெக்ஷன் சும்மா நிக்க வைக்க வேண்டியதுதானே. எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க தெரிஞ்சு போயிடுங்களா? அதை கூட தெரிஞ்சிக்க முடியல நம்ம. உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு எப்படிங்க தெரியும்? இந்த இடத்துல நான் எலெக்ஷன்ல நிக்கிறேன், ஆவடி காந்தி நகர்ல வந்து 10,000 பேர் தவெக உறுப்பினர்கள் அப்படின்னு நான் சொல்றேன். இதை எலெக்ஷன்ல நிக்கிறேன், நீங்களும் ஏற்று நிக்கிறீங்க. உங்களுக்கு 7,000 ஓட்டு, எனக்கு 3,000 ஓட்டுன்னா 10,000 பேர் இருக்கிறது கணக்கு வருது. ஒரு 1000 பேர் விட்டுருங்க, வர ஓட்டு போடாம விட்டான் ஒரு 8,000 உழுவுது. 4,000 பேர் 4,000 பேர் 8,000 பேர் உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு தெரியுது. அதை தெரிஞ்சுக்கிறது கூட வாய்ப்பு இல்லைங்களா? ஒரு கட்சி தேர்தலை கூட நடத்துனீங்க. அப்படி நடத்திருந்தாங்க உறுப்பினர்கள் உங்க இஷ்டத்துக்கு சொல்றீங்க. 1.5 கோடி பேர், 10,000 கோடி பேர், 20,000 கோடி பேர் சந்திரமண்டலத்தில் கிளைக்கழகம் ஆரம்பிச்சாச்சு, என்னென்னமோ கதை விடுறீங்க. ஆதாரம் என்ன? என்ன ஆதாரம் இருக்குது? எத்தனை உறுப்பினர்களுக்கு என்ன கணக்கு இருக்கு? கரூர்ல யாரையோ ஒரு மதியழகங்கிற ஒரு ஆளை பிடிச்சி உள்ள தள்ளிவிட்டீங்க. அந்த ஆள் அந்த அவரோட மனைவி என்ன சொல்றாங்க, அவர் ஆர்கனைஸ் பண்ணல, ஒரு கூட்டத்துக்கு வேடிக்கை பார்க்க போனவர் வந்து அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணாரு சொல்லிட்டு உள்ள தள்ளிவிட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரி கத்து கத்து கத்து. விஜய் கூட இருக்கிறது அந்த 4 பேர் தான். அந்த பசி புஷி என்னமோ சொல்றீங்களே ஒரு ஆள், புஸ்ஸி ஆனந்த், கெட்ட வார்த்தைங்க அது இங்கிலீஷ்ல.
புஸ்ஸி ஆனந்த்.
அப்புறம் அந்த யாரோ நிர்மல் குமார் ஒரு ஆள், ஆதவ அர்ஜுன் ஒரு ஆள். எல்லாரும் வந்து எங்க இருந்து இருந்தாலும் வந்தவங்க, வெவ்வேறு கட்சியில இருந்து வந்தவங்க தான் எல்லாம் வந்து சேர்ந்து. அவங்கள தவிர வேற யார் அந்த கட்சியோட நிர்வாகிகள் யாரு, பொருளாளர் யாரு, செயலாளர் யாரு, துணைத் தலைவர் யாரு?
அமைப்பு செயலாளர் யாரு? கொள்கை பரப்பு செயலாளர் யார்? யார் என்ன கொள்கை ஏதாவது இருக்குதா? ஒரு அரசியல் கட்சியா இன்னும் அவர் உருவாகவே இல்லையே. தனியா உட்காந்துட்டு மேடை ஏறினா கூட தனியா தான் நிற்கிறார். மற்ற கட்சியில எல்லாம் மேடையில ஒரு தலைவர் வர்றதுக்கு முன்னாடி தலைவர் வரவரும் உள்ளூர் இருக்கிற தொண்டர்கள் பேச்சாளர்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, கூட்டத்தை கட்டுப்படுத்துவாங்க. அவங்க தலைவர் வந்தோடனே அவங்க உட்காந்துருவாங்க, தலைவர் பேச ஆரம்பிப்பாங்க, அவங்க பில்டப் கொடுப்பாங்க. தலைவர் வரவரும் கூட்டத்தை வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அப்படி பண்ணியிருந்தா இந்த மரணம் நடந்தே இருக்காது. அங்க நிர்வாகிகள் இல்லை, கூட்டத்துக்கு இது பண்ணு வேடிக்கை பார்க்க வந்து கூட்டத்தை அப்படியே விட்டுட்டாங்க. கூட்டம் அவங்க மேடையில ஏறி பேசுற தலைவர்கள் இருந்தாதான் பேச்சை கட்டுட்டாங்கன்னா அமைதியா உட்கார்ந்து. அரசியல் கட்சி நடத்துறது அப்படித்தான். அது அந்த பேசிக் நாலேஜ் கூட அந்த அறிவு கூட இல்லாம ஒரு தலைவர் வந்துருவாரு, அவர் அதை அவரை மிரட்டுவாரு கிரட்டுவாரு. நீங்க சொல்றீங்க, உங்களை பார்த்து சிரிக்கிறதா அவரை பார்த்து சிரிக்கிறதா எனக்கு தெரியும்.
சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இல்ல அது வெறும் அதிமுக, அதிமுக ஆல்ரெடி ஆண்ட கட்சி, அந்த கட்சி கூட இப்ப அது கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்குன்றாங்க. பலவீனப்பட்டிருக்கிற சூழ்நிலையில விஜய் கரம் கொடுப்பது அந்த அணிக்கு பலம் தானே? தனிப்பட்ட விஜய் விட்டுருங்க.
நோயாளி படுத்திருக்காரு, அவருக்கு வந்து ஆக்சிஜன் கொடுப்பாரு. பழனிசாமி என்னவா இருக்காருங்க? 10 தோல்வி பழனிசாமி, 3 எலெக்ஷன்ல பங்கெடுக்காம தலைமறைவான பழனிசாமி, இதுதான் இன்னைக்கு அவருக்கு இருப்பு. ரெட்டை இலையை அசைக்க முடியாதுன்னு இருந்ததுக்கு ஒரு காலத்துல. அந்த ரெட்டை இலையை சின்னத்தை வாங்கி வச்சுக்கிட்டு 10 தடவை தோத்து திரும்பி திரும்பி தோத்த ஆசாமி அதுதான் அவருடைய தலைமை. அவர் கூட இவர் கூட்டணி சேர்ந்த எலியும் தவளையும் கூட்டு சேர்ந்த கதை தான். தவளை தண்ணியில் இழுக்கு, எலி மேலே இழுக்கு.
இல்ல சார், ஏற்கனவே 2 கட்சி இருக்கு சார். அவங்க வந்து ஒரு பிரதான எதிர்கட்சின்ற இடத்த பிடிச்சிருக்காங்க. பாஜகவும் கொஞ்சம் வெற்றி பெற்றிருக்கு. இப்ப விஜயும் போறப்ப அந்த அணி பலம் ஆயிடும்ல.
அந்த அந்த அணி பலமாகும். யார் வேண்டாம் இல்லைன்னு சொன்னா
அப்ப ஸ்டாலினை வீழ்த்திட முடியாதா?
அது அது அவங்க ஆட்சி ஏன் கெடுப்பாங்க?
திமுக அணியை வீழ்த்திட முடியாதா?
ஆமா, இழுத்துருவாரு, இதை முடிஞ்சு போச்சு. அவங்க 3 பேர் சேர்ந்த உடனே எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. அவங்க கூட்டணியில் இருக்கிற மிகப்பெரிய பலமே ஞானேஷ்குமார்,
யாருங்க சார் அது?
தேர்தல் ஆணைய தலைவர்.
சார் இது அரசியல் சார்.
அவர் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அதான் அவரை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் யாரும் நம்பிட்டு நிக்கிறாங்க.
அவர் எனக்கு
ஞானேஷ்குமார் வந்து வாக்காளர் பட்டியலில் எங்க பேரெல்லாம் எடுத்து விட்டதுக்கு அப்புறம் நீங்க ஜெயிக்கிறது என்ன பெரிய கஷ்டம். அதை நம்பி தான் இப்ப போயிட்டு இருக்குது. அமித்ஷா இன்னைக்கு வரல உட்காந்துட்டு இருக்காரு, பத்திரிகையில் உட்காந்துட்டு இருக்காரு, அந்த நம்பிட்டு தான் உட்காந்து. எலெக்ஷன் நேர்மையா நடந்தா உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்க ரசிகர்களுக்கு புரியுமா என்னன்னு தெரியல. எலெக்ஷன் நேர்மையா நடந்ததுன்னாக்கா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையிலும் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது, ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது. அதுதான் நிலைமை. மக்கள் அப்படித்தான் இருக்காங்க.
ஆனா பாஜக யாரோட கூட்டணி வச்சிருக்குதுன்னா தேர்தல் ஆணையரோட கூட்டணி வச்சிருக்கு. நீ யாருக்கு போட்டா என்ன, நாங்க டிக்ளேர் பண்றது இவங்களை தான் டிக்ளேர் பண்றோம்னு முடியும் போது அதிகாரப்பூர்வமா அவர் தான் அறிவிப்பார். அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு வந்து அமித்ஷா இன்னைக்கு வந்து ஓடிட்டு இருக்கிறது அந்த நம்பிக்கையில தான். ஞானேஷ்குமார் காலம் வாரினார்னா இவ்வளவு முயற்சிகளும் கேள்வி.
இப்போ கூட்டணிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ சுற்றுப்பயணம் எல்லாம் போறாரு, விஜய் இன்னொரு சுற்றுப்பயணம் எல்லாம் போறாரு. ஒருவேளை இந்த கூட்டணிக்கு பிறகு இது ரொம்ப வலிமைப்பட வாய்ப்பு இல்லையா?
வலிமைப்படணுங்க. ஒரு கேன்சர் பேஷண்ட்டும் ஒரு டிபி பேஷண்ட் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தா வலிமையான, ஆமா வலிமையான நோய்கள் ரெண்டு நோய்கள் வந்துருக்குதுன்னு சொல்ல வேண்டியது. கூட்டணி சேர்றது அரசியலை பொறுத்தவரையிலும் நான் தான் 1500வது தடவையா சொல்றேன். 2 + 2 4ங்கிறது கிடையாது அரசியல். 2 + 2 can become minus. 2 + 2 வந்து 0 ஆகலாம். கடந்த கால அரசியலத்தை போய் பாருங்க. இந்திரா காங்கிரஸும் திமுகவும் ஒன்னா சேர்ந்து 77ல திமுகவுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி, உங்க மாதிரி ஆளுங்க தான். காங்கிரஸுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி, எம்ஜிஆர் என்ன ஆவார் அப்படின்னு போட்டீங்க, என்ன ஆனார்? இன்னைக்கு நடக்கிற அதே பாலிடிக்ஸ் தான் அன்னைக்கு பண்ணாங்க. பொருந்தா கூட்டணி, மக்களை ஏத்துக்கல, எம்ஜிஆர் ஈஸியா வந்துட்டார், அவ்வளவுதான். 2 + 2 உங்க கணக்கு மைனஸ் ஆச்சு. அல்ல அரசியல்ல வந்து இதெல்லாம் வந்து பேசவே கூடாது. அது மாத்திரம் இல்லை, ராஜீவ்காந்தி கொலைக்கு முன்னாடி திமுக வெற்றி வாய்ப்பு பிரமாதமா இருக்கும். ராஜீவ்காந்தி மரணம் ஒரு ஒரு கலைஞர் மாத்திரமே ஜெயிச்சார், அத்தனை பேரும் தோத்தாங்க. அது மாதிரி ஒண்ணு நடக்காதா தேர்தலுக்கு முன்னாடி? அது எந்த பக்கத்தை அனுதாபத்தை கொண்டு போடுன்னு யாருக்கு தெரியும்? ரமணா படத்துல அழகா சொல்லுவாங்க, you Tamil sir emotional idiots அப்படின்னா. கொள்கைக்கு ஓட்டு போட்டது ரொம்ப குறைச்சலுங்க. ஈரோடு தமிழன் கவிதை தான். தலைவனுக்கு சிறை, தற்கொலை செய்து கொண்டோம், தலைவனுக்கு நோய், தீயிட்டு மாண்டோம். இப்படி தனி மனிதனுக்காக இறந்தோமே தவிர தத்துவங்களுக்காக நாங்கள் செத்ததே இல்லை. தமிழனுக்கு வாழத்தான் தெரியாது என்று நினைக்காதீர்கள், சாக கூட தெரியாது. எம்ஜிஆர் கூட செல்ல ஓட்டு போட்டாங்க, அவ்வளவுதான்.
அவரை டிஸ்மிஸ் பண்ணாங்க, அனுதாபம், ஓட்டு போட்டாச்சு. இந்த தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு வாங்க, எம்ஜிஆரால உருவாக்கப்பட்ட ஒரு தொழிற்சாலையை காட்டுங்க. 9 ஆண்டுகால ஆட்சி என்ன சொல்றாங்க? 9 ஆண்டு கால வளர்ச்சி பூரா தமிழ்நாடுடைய வளர்ச்சியை இது பண்ணி பின்னோக்கி கொண்டு போனது எம்ஜிஆர் ஆட்சிங்கிறதா சிஏஜி அறிக்கை. திருப்பி திருப்பி தேர்ந்தெடுத்தாங்க. அதுதான் தமிழ்நாடு.
ம்.
இப்போ ஏவிஎம் குமரன், அது ஏவிஎம் அதிபர் அந்த படங்கள் எடுத்ததை பத்தி எல்லாம் ஒரு பேட்டியை போட்டுக்கிட்டே வர்றாங்க. எம்ஜிஆர் வச்சு அவங்க ஒரு படம் தான் எடுத்தாங்க, அன்பேவா. அவங்க பட்ட அவஸ்தையெல்லாம் பூரா சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் என்ன டென்ஷன் மேல டென்ஷன்ல இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு தொந்தரவு கொடுக்குற ஆள் அவர். அவர் தான் திருப்பி திருப்பி தேர்ந்தெடுத்தார். பத்திரிகைகளை கையில வச்சுக்கிட்டு அவர் கொடுத்த இமேஜ் வேற. இப்போ அதே தான் விஜய்க்கு போயிட்டு இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் அவருக்கு இருந்துன்னா வருவார், வரலாம், அவ்வளவுதான் சொல்றேன்.
ம். ஆர்பி உதயகுமார் சொல்றாரு, ஆந்திராவில் எப்படி ஒரு பவன் கல்யாணம் அது மாதிரி தமிழ்நாட்டுல விஜய் வரணும் அப்படின்னு.
சிரஞ்சீவி வந்தாருங்க. பவன் கல்யாண் வந்து சிரஞ்சீவியோட தம்பியார் இல்லை, அது அவர் தானே அவரு. சிரஞ்சீவி வந்தார். ஒழிஞ்சது காங்கிரஸ், தெலுங்கு தேசம் எல்லாம் ஒழிஞ்சதுன்னாங்க. ஓ, ஜெயிச்சாரு, டெல்லியில மந்திரி ஆனாரு. கதை அதோட சரி. சிரஞ்சீவியோட பெரிய ஆக்டர் அவரு. சிரஞ்சீவி கொடுத்த அடியை பார்த்தாங்க. அமிதாப் பச்சன் வந்து கட்சி ஆரம்பிக்கிற மூட்ல இருந்து ஒரு நைஸா கட்டிக்கிட்டார். அதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டார், ஓ இதை நம்ம காலி ஆயிடுவோம். ரஜினிக்கு இல்லாத செல்வாக்காங்க. ஒரு எலெக்ஷன்ல என்ன சொன்னாங்க, ரஜினி கட்சி, அவர் கட்சி ஆரம்பிக்கவே இல்லை, இவனுங்களா போட்டு ரஜினி ரசிகன் சொல்லிட்டு இவங்களா நின்னாங்க. அதை அவர் அக்செப்ட் பண்ண. அதுக்கப்புறம் அவர் வந்து மிரட்டினாங்க. அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, இது பண்ணாரு, தலைமை கழகத்தை போட்டாரு, நிர்வாகிகள்லாம் போட்டு ஒவ்வொரு ஊருக்கு தலைவர்கள் எல்லாம் போட்டு முடிச்சுட்டாருங்க. அவரு அமைப்பு பூரா உண்டாக்கிட்டார். அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டு அரசியலுக்கு வராம போயே போயிட்டார். நீ அது மாதிரி ஏதாவது பண்ணிருக்க. ஓய், இது இப்போ இந்த அடையாறு ஏரியாவுக்கு யாரு தாவேக்காவுடைய தலைவர், நிர்வாகி யாரு? எங்கேயாவது தவெக கொடி பறக்குதா? காட்டுங்க பார்க்கலாம். வர்றீங்களா? அவ்வளவு தூரத்துல வர்றீங்க.
இப்பதான் சார் குழந்தை பிறந்து வளர ஆரம்பிச்சிருக்கு.
எப்ப என்னங்க குழந்தை பிறந்து நடக்க வேண்டிய நேரத்துல கூட அங்க ஒத்துக்கிறீங்க. குழந்தை இப்பதான் பிறந்துருக்குது, சவல குழந்தை,
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ப்ளூ பேபியா இருக்கு, ப்ளூ பேபியா இருக்குது, ஆக்சிஜன் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கு.
இப்படியெல்லாம் சப்பக்கட்டு கட்டி தாங்க அவரை வந்து காமராஜர் தோத்ததுக்கு காரணம் அவர் வந்து உங்களை போன்ற மீடியாக்கள் கொடுத்த பொய்யான தகவல்களை அவர் நம்பினதால தான் அவர் விழுந்தார். அவருக்கு உண்மையை சொல்லலை யாரும். மக்கள் காங்கிரஸ் மேல எவ்வளவு அதிருப்தியில இருக்காங்கிறத யாருமே சொல்லல அவர்கிட்ட. பத்திரிகைகளை படிச்சுக்கிட்டே இருந்தார். பத்திரிகைகளை வந்து ஒரு வார பத்திரிகைன்னா அவருக்காக ஒரு தனி கட்டுரை எழுதும், வார வாரம் எழுதும். அந்த மாதிரி எல்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க. இந்த 3% அப்படி போஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா இன்னைக்கு பத்திரிகை பிரிண்ட் மீடியா தவிர ஒரு உண்மை கிடையாது. அதெல்லாம் படிச்சுட்டு அவர் நினைச்சிட்டாரு நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். ராஜாஜி கிளீனா திருப்பி ஒரு தடவை அவரே அறியாம ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார், படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன். 67 எலெக்ஷன் டைம் ராஜாஜி உடனே சொன்னார், படுப்பது நிச்சயம், ஜெயிப்பது கஷ்டம். அவருக்கு அந்த அசல் இது தெரியவே இல்லை. 71 தேர்தலையும் அதே தான் பண்ணாங்க, மிஸ்கைட் பண்ணாங்க. கடைசியில் என்னாச்சு? 67ல போனவர் போனவரே திரும்பி வரவே இல்லையே. காரணம் என்னன்னா, உங்க மாதிரி மீடியாக்கள் தவறான தகவலை கொடுத்து, பொய்யான தகவலை கொடுத்து அவருக்கு வந்து இமேஜை பூஸ்ட் பண்ணி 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 காட்டி அசலா என்ன நடக்குது, கள நிலவரம் என்னங்கிறது அவருக்கு தெரியாம போச்சு. இன்னைக்கு விஜய்க்கு நீங்க உங்க யூடியூப்காரர்கள்லாம் பண்றதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. கள நிலவரம் என்ன தெரியாம அவர் போயிட்டே இருந்தார். ஜாக்கிரதைப்பா, அவ்வளவுதான் நம்ம சொல்லணும்.
ம்.